Welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு மூன்று இயற்கணிதம் பயிற்சி மூணில் ஆறுக்குரிய கணக்குகளில் ஆறாவது கணக்குக்குரிய வீடியோ பார்க்கலாம். இதுக்கு முந்தின கணக்குகளுக்குரிய வீடியோ நம்மளோட கிராமர் இன் ஹேண்ட்ஸ் சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கோம். எக்ஸ் மற்றும் எம்மின் மதிப்பை காண்க. ரெண்டு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. எக்ஸ் அப்போ இதில் வந்து எக்ஸின் மதிப்பு, இதில் எம்மின் மதிப்பு. கொஞ்சம் கவனமாக போடலாமா? நம்ம போடலாம். ஆல்ரெடி போட்டிருக்குது. நான் இன்னொரு இல்லைன்னா இன்னொருக்கா சொல்லிகிட்டே கூட போடுறேன். சரியாம்மா? சொல்லிட்டு போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு புரியும் இல்லையா? இப்போ இந்த கணக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா மூணு எக்ஸ் மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு பை நாலு கழித்தல் எக்ஸ் மைனஸ் மூணு பை அஞ்சு ஈக்குவல் டு மைனஸ் ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கீழே பகுதி இருக்கு இல்லையா? பகுதிக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா அஞ்சும் நாலு இருக்குது. மீச்சியமாக நாலுக்கு அஞ்சுக்கு மீச்சியமாக எடுத்தீங்கன்னா இருபது ஆகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இது அஞ்சால் பெருக்கணும், இதை நாலால் பெருக்கணும். அப்போ அஞ்சால் பெருக்கணும், அஞ்சால் இது ஃபுல்லாகவே பெருக்கணும். அப்போ அஞ்சு இந்த ப்ராக்கெட் போட்டால் பெருக்கல்னு அர்த்தம். மைனஸ் ரெண்டு, இதில் இருக்கிற மைனஸுக்கு மைனஸ், இதை எதால் பெருக்கணும்? நாலால் பெருக்கணும். என்ன ஏன் நாலால் பெருக்கணும்னா இருபதில் நாலஞ்சு இருக்குது, அதனால் நாலால் பெருக்கணும். அப்போ நாலு ப்ராக்கெட் போட்டு எக்ஸ் மைனஸ் மூணு, இடது பக்கம் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, மைனஸ் ஒன்று அப்படி போட்டுறோம். இனி என்னென்னா இதை உள்ளே கொண்டு போய் பெருக்கணும். அஞ்சு அஞ்சே மூணு எக்ஸையும் பெருக்கணும், ஐ மூணு பதினஞ்சு எக்ஸு, இங்கே ப்ளஸ் மைனஸ் மைனஸ் அஞ்சே ரெண்டையும் பெருக்கணும் மைனஸ் பத்து. ரைட்டாமா? இங்கே மைனஸ் நாலை கொண்டு போய் பெருக்கணும், மைனஸ் நாலை எக்ஸையும் பெருக்கணும், மைனஸ் நாலு எக்ஸு, மைனஸ் நாலை ப்ளஸ்னையும் பெருக்கணும், மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆயிடுது உங்களுக்கு? ப்ளஸ் ஆயிடுது. நான் மூணு என்ன ஆயிடுது? பன்னிரெண்டு ஆயிடுது. சரியா? பை இந்த இருபது ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று. அடுத்த ஸ்டெப் நான் என்ன பண்ணுறேன்னா எக்ஸ் எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கலாம். பத்து எக்ஸு இங்கே பதினஞ்சு எக்ஸ், இங்கே ஒரு மைனஸ் நாலு எக்ஸ் ஆமா, இங்கே ஒரு மைனஸ் பத்து, இங்கே ஒரு ப்ளஸ் பன்னெண்டா பை இருபதா ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று. சரியாப்பா? இப்போ பதினஞ்சு எக்ஸில் நாலு எக்ஸ் போச்சுன்னா என்னது? பதினோரு எக்ஸ் அப்பா. இப்போ பன்னிரெண்டு பத்து, பன்னிரெண்டில் பத்து போச்சுன்னா என்னது? ரெண்டு பை இருபது ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று. சரியா? அடுத்து நான் என்ன பண்ணுறேன்னா இந்த மேலே இருக்கிற பதினோரு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு அப்படியே வச்சுக்கிட்டு இந்த வகுத்தில் இருக்கிற இருபது இந்த பக்கம் வரும்பொழுது பெருக்கலுக்கு வரும். நம்மக்கிட்ட ஆல்ரெடி ஒரு மைனஸ் ஒன்று இருக்குது. அப்போ எவ்வளோ வருது? மைனஸ் ஒன்று இருபதையும் பெருக்குன்னா மைனஸ் இருபது வரும். ஒரு இருபது இருபது மைனஸ் ஒன்றால் இருக்கும்போது மைனஸ் இருபது. அடுத்த ஸ்டெப்பு பதினோரு எக்ஸை டக்குன்னு எக்ஸை மட்டும் வைக்கக்கூடாது. இது ப்ளஸில் இருக்கிறதுனால ப்ளஸில் இருக்கிறத மைனஸாக கொண்டு வந்துட்டு அடுத்து பெருக்கல் இருக்கிறத வகுத்தில் கொண்டு போகணும். பதினோரு எக்ஸை இந்த பக்கம் வச்சுட்டோன்னா மைனஸ் இருபது, இந்த ரெண்டு இங்கிட்டு வரும்போது மைனஸ் ரெண்டு ஆகும். மைனஸ் இருபதே மைனஸ் ஒரே குறியாக இருந்தால் கூட்டி போட்டுடணும், மைனஸ் இருபத்தி ரெண்டு. அப்போ எக்ஸ் மட்டும் வேணும்னா எக்ஸ்னா பதினோரு எக்ஸ்னா என்ன அர்த்தம்? பதினோரு பெருக்கல் எக்ஸா. அந்த பெருக்கல் இருக்கிறது இந்த பக்கம் வரும்போது என்ன ஆகுன்னா வகுத்தலுக்கு வரும். ஆல்ரெடி மைனஸ் இருபத்தி ரெண்டு இந்த பதினொன்றுக்கு வருது. அப்போ ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, ஒரு ஒரு பதினொன்று பதினொன்று மைனஸ் இருக்கிறதுனால என்ன வருது? மைனஸ் ரெண்டு. எக்ஸின் மதிப்பு என்ன வருது உங்களுக்கு? மைனஸ் ரெண்டுன்னு சொல்லி போடணும். ஓகே சில்ட்ரன், அடுத்த கணக்கு பார்க்கலாம்.
அடுத்த கணக்கு இந்த மாதிரி கொடுத்து நான் என்ன பண்ணுறேன்னா குறுக்கு பெருக்கல் பெருக்கிறேன் இதை இப்படி. அப்போ இது வந்து என்ன ஆகுதுன்னா இந்த பகுதியில் இருக்கிற மூணு இங்கிட்டு வரும்போது தொகுதிக்கு வந்துடுது, இந்த பகுதியில் இருக்கிற இங்கிட்டு போகும்போது மேலே தொகுதிக்கு போயிடுது. அப்போ இது இங்கே வருமா? அப்போ மூணு பெருக்கல் எம் கூட்டல் ஒன்பது ஈக்குவல் டு அஞ்சு. இது வகுத்தல் பகுதியிலேன்னு என்ன அர்த்தம்? வகுத்தல் இருக்குது, இங்கிட்டு வரும்பொழுது என்ன பெருக்கல், பெருக்கல்னா நான் அந்த ப்ராக்கெட் போட்டால் போதும்னு சொன்னேன்னா பதினஞ்சு. அடுத்து உள்ளே கொண்டு போய் பெருக்குமா, மூணை எம்எம் பெருக்குனா மூணு எம், மூணை ஒம்பதையும் பெருக்குனா மூவொம்பா இருபத்தி ஏழு, அஞ்சை மூணு ஐ மூணு பதினஞ்சு எம், அஞ்சையும் பதினஞ்சையும் பெருக்குனா பாஞ்சஞ்சு எழுபத்தி அஞ்சு. அடுத்து நான் மூணு எம் அப்படியே வச்சுக்கிட்டு இங்கிட்டு இருக்கிற பதினஞ்சு எம் இங்கிட்டு கொண்டு வரும்போது மைனஸ் பதினஞ்சு எம் ஈக்குவல் டு எழுபத்தி அஞ்சு. அப்பா இந்த ப்ளஸ் இருபத்தி ஏழு இங்கிட்டு வரும்போது மைனஸ் இருபத்தி ஏழு ஆகுது. அப்போ ம மூணு எம்மு மைனஸ் பதினஞ்சு எம், மாறுபட்ட குறினா பதினஞ்சில் மூணு போச்சுன்னா பன்னிரெண்டு, பெரிய எண்ணோட குறி மைனஸ், அதனால் என்ன வருது உங்களுக்கு விட ஈக்குவல் டு மைனஸ் பன்னெண்டு எம் ஈக்குவல் டு எழுபத்தி அஞ்சில் இருபத்தி ஏழு போச்சுன்னா நாற்பத்தி எட்டு. மைனஸ் பன்னெண்டு எம்னா மைனஸ் பன்னெண்டு பெருக்கல் எம்மா, எம் இங்கே வச்சுக்கிட்டோம்னா இந்த பன்னெண்டு மைனஸ் பன்னெண்டு இங்கிட்டு வரும்போது என்ன ஆகுது, வகுத்தலுக்கு வருது. இப்போ ஓர் பன்னெண்டு பன்னெண்டு, நாலு பன்னெண்டு நாற்பத்தெட்டு, இங்கே மைனஸ் இருக்கனால மைனஸ் ஒன்று. அப்போ நாலு பை மைனஸ் ஒன்று எவ்வளோ வருது, மைனஸ் நாலு. அப்போ எம்மின் மதிப்பு என்ன வரும் உங்களுக்கு, மைனஸ் நாலு. சின்ன சின்ன கணக்காக ஒன் மார்க்கில் கொடுத்து, அதாவது கூட்டலை பெருக்கலை வகுத்தலை, கூட்டலை கழித்தலாக்கு, கழித்தலை வகுத்தலை, கழித்தலை கூட்டலாக்கு, பெருக்கலை வகுத்தலாக்குன்னு சின்ன சின்ன கான்செப்ட் கொடுத்துட்டு இது எல்லாம் பின்னாடி வர வர என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே கணக்கில் எல்லா கான்செப்டும் யூஸ் பண்ணி போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. Thanks children.